வணக்கம் வணக்கம். 10th pass ஆன அன்னைமார்களும் அக்காமார்களும் வணக்கம். சரி வாங்க ஜோக்குள்ள போகலாம். ஒரு ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து போய் பூ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹஸ்பண்டும் பூ வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க பூவை தலையில் வச்சு தேய் தேய் தேய்ச்சிருக்காங்க. ஏன்? அது அவங்க வாங்கி கொடுத்தது ஷாம்புவான், அதனால தான் தேய்ச்சிருக்காங்களாம். ஸோ சரி, ஒரு டீச்சர் வந்து இன்னொரு ஸ்கூல்லேருந்து ட்ரான்ஸ்ஃபரே ஒரு ஸ்கூல் வந்திருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே போகும்போது பார்த்தா கூலிங் கிளாஸ் போட்டு போயிருக்காங்க. ஏன்? ஏன்னா அந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் தான், அதனால தான் கண்ணாடி போட்டு போயிருக்காங்களாம். சரின்ட்டு ஒரு ஆடு வந்து இதோ தொலைஞ்சு அப்படியே போயிட்டுருக்கு. செம்ம பசியில் போயிட்டுருக்கு. சரி, ஒரு கேட்டை பார்த்தோன்னா சாப்பிட்ருச்சு. ஏன்? ஏன்னா அந்த கேட்டில் புல்லுன்னு எழுதிருந்துச்சு. என்ன எழுதிருந்துச்சு? புல்லுன்னு எழுதிருந்துச்சு. சரின்ட்டு 10 பேர் காட்டுக்குள்ளே போயிருக்காங்க. திடீர்னு ஒரு சிங்கம் வந்து 6 பேர்ச்ச கடிச்சு தின்றுச்சு. 4 பேர் மட்டும் விட்டுருச்சு. ஏன்? ஏன்னா அந்த 4 பேரும் லயன்ஸ் கிளப்லேருந்து வந்திருக்காங்களாம். இந்த தம்பு சித்தப்பா வந்து சரி இன்னைக்கு லீவ் தானே நான் சமைக்கிறேன்ட்டு கிச்சனுக்குள்ளே போயிருக்காங்க. சரி வத்தல் வைக்கிறான்ட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டிருக்காங்க. காரி சித்தி வந்து ஏன் இத்தனோண்டு எண்ணெய் போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரி சித்தி வந்து அந்த தம்பு சித்தப்பா வந்து ஆஹா ஆஹா சிரிச்சிருக்காங்க. ஏன்? ஏன்னா சிரிச்சாதானே ஆயில் கூடும், அதனால சிரிச்சிருக்காங்க. ஓகே சரின்ட்டு ஆல்பபெட்டில் மொத்தம் எத்தனை லெட்டர் இருக்குது? 26 தானே நினைப்பீங்க. தப்புங்க, மொத்தம் 52 இருக்குது. ஏன் தெரியுதா? ஏன் தெரியுமா? ஏன்னா பெரிய ஆல்பபெட் 26, சின்ன ஆல்பபெட் 26, சேர்த்தா எவ்வளோ வரும்? 52 தானே வரும். சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஏன் டைனோசர்லாம் பேசலை? தெரில தானே? ஏன்னா அதான் செத்து போச்சாச்சு, எப்படி பேசும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோவப்படாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.